குழந்தைங்க எந்த விஷயங்கள்லாம் பார்க்குறாங்க, எந்த ஒரு மனநிலையில இருக்காங்க அப்படின்றது பெற்றோர்கள் தெரிஞ்சு கொள்றது ரொம்ப முக்கியமானது. அதுக்கு நீங்க செய்ய வேண்டிய விஷயங்கள் என்னென்னன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல அவங்களோட ஓப்பன் கம்யூனிகேஷன் வச்சுக்கிறது. அவங்க கூட உட்கார்ந்து அவங்க கிட்ட மனசு திறந்து பேசுறது, அவங்களையும் மனசு திறந்து பேச வைக்கிறது. அதாவது அவங்களுக்கான வந்து எங்க அம்மா கிட்டயோ இல்லை எங்க அப்பா கிட்டயோ நான் என் மனசுல என்ன தோணுதோ அந்த விஷயத்த நான் டிஸ்கஸ் பண்ணலாம் அப்படின்ற ஒரு சூழ்நிலையை எல்லா பெற்றோர்களும் கண்டிப்பா குழந்தைங்களுக்கு ஏற்படுத்தணும். அடுத்தது அவங்க அவங்களுடைய ஒப்பீனியனை சொல்லும் பொழுது அதை வந்து என்ன இப்படியெல்லாம் யோசிக்கிற அப்படின்னு அவங்கள ஜட்ஜ் பண்ணாம, அப்படியா உனக்கு இப்படி தோணுதா, சரி உன்னுடைய சூழ்நிலை உன்னுடைய திங்கிங்ல நீ இந்த மாதிரி யோசிக்கிற, ஆனா இதை நீ எப்படி வந்து பாசிட்டிவா அப்ளை பண்ணலாம், இல்லை இது சரியா வருமா அப்படின்ற ஒரு விஷயத்த நீங்க வந்து அவங்களுக்கு சஜஷனா கொடுக்கலாம். அடுத்தது இந்த டிஜிட்டல் வேர்ல்டு, அதாவது அவங்க அதிகமாக ஃபோன் இல்லை அதிகமாக வந்து அவங்க டிவி பார்க்குறாங்க, இல்லை அதுலேயே ரொம்ப நேரம் செலவிடுறாங்க அப்படின்னா அந்த விஷயத்தை நீங்கள் வந்து கொஞ்சம் குறைக்க ட்ரை பண்ணலாம்.